துரோணர் ஏகலைவனிடம் கட்டை விரலை வாங்கியதன் காரணம். துரோணரின் நிலை பரிதாபமானது. ஆம், துரோணர் அரச குடும்பத்தின் ஆசிரியர். எல்லா விதத்திலும் அரசனுக்கு கட்டுப்பட்டவர். மன்னனை மீறி அவரால் எதுவும் செய்துவிட முடியாது. சுருக்கமாக சொன்னால் அவர் அரச குடும்பத்து அடிமைகளில் ஒருவர். அந்நாளில் ராஜவம்சத்திற்கும் சத்திரிய வம்சத்திற்கும் மட்டுமே சில பயிற்சிகள் கற்றுக் கொடுக்கப்படும். பாமர மக்கள் அனைவரும் போர் பயிற்சிகள் எடுத்தால் அரசுக்கு எதிரான சக்திகள் தலையெடுக்கும் எனும் தந்திரம் அது. இராணுவ வித்தகர்கள் அங்கீகரிக்கப்படாத வீரர்களுக்கு அல்லது தெரு ரவுடிகளுக்கெல்லாம் துப்பாக்கி சுடுதலும் இதர பயிற்சியும் தர முடியுமா? முடியாதல்லவா? இதே நிலையில்தான் துரோணர் இருந்தார். அவ்வகையில்தான் பாண்டவரும் கௌரவரும் பயில்கின்றார்கள். தேரோட்டி மகனான கர்ணனும் படிக்கின்றான். அவர்கள் அரங்கேற்றம் முடிந்த பின்புதான் ஏகலைவன் என்றொருவன் இருப்பதும் அவன் வில்வித்தையில் அர்ஜூனனையும் மிஞ்சி நிற்பதும் அறியப்படுகின்றது. அர்ஜூனன் அதை நேரிலே பார்த்துவிட்டான். அதுவரைதானே பெரும் வீரன் என நம்பிக்கொண்டிருந்த அவனுக்கு அந்த காட்சி அதிர வைத்தது. ஆம், ஒரு நாய் அவன் முன் சுருண்டு விழுந்தது. எங்கிருந்தோ வந்த அம்புகள் அந்த நாயினை அர்ஜூனனே அசரும் வண்ணம் தாக்கியது. முதல் அம்பு நாயின் காலை தாக்கிற்று. இரண்டாம் அம்பு மரத்தில் பட்டு சரியாக திரும்பி தன் வாயில் குறுக்காக பாய்ந்தது. மின்னலென வந்த அம்புகள் மிக அதிசயிக்கும் வகையில் எங்கெங்கோ பட்டு திரும்பி நாயின் வாயினை பல வகையில் தைத்து நாயின் தலையினை கழுத்தோடு திருப்பி வைத்தது. இதைக் கண்டு அசந்து நின்றான் அர்ஜூனன். இந்த அம்பினை எய்தியது யார் என வியந்து தேடும்போது அங்கொரு வேடன் ஒரு சிலையினை வணங்கிக் கொண்டிருந்தான். அந்த சிலை துரோணாரின் சிலையாயிருந்தது. அர்ஜுனனுக்கு ரத்தம் கொதித்தது. துரோணர் மிக பெரும் துரோகத்தை செய்ததாக பொறுமினான். அரச குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய காரியத்தை வேடுவனுக்கு சொல்லித் தந்தாகவும் இது ராஜ துரோகம் எனவும் ஆத்திரமடைந்தான். துரோணரின் சிலையினை வணங்குபவன் எப்படியும் அவர் சீடனாகத்தான் இருக்க முடியும். துரோணர் இது பற்றி ஏன் யாரிடமும் சொல்லவில்லை என கடும் குழப்பமும் கோபமும் கொண்ட அவன் ஏதோ காரணங்களுக்காக அவனை அவர் ரகசியமாக தயார்படுத்துவதாக சந்தேகித்தான். துரோணாருக்கும் எதிரிகள் இருந்தார்கள். ஒரு அரசனிடம் அவமானப்பட்டேதான் அஸ்தினாபுரத்துக்கு அவர் வந்தார். அப்படிப்பட்ட துரோணர் தங்களுக்கு தெரியாமல் ஏதோ செய்கிறார் என்பதை அறிந்து கொதித்தான். அதை அவையிலே சொன்னால் நிச்சயம் துரோணாரின் தலை வெட்டப்படும். அவ்வளவு கொடிய குற்றம் இது. ஆயினும் நிதானமான அரஜூனன் இதனை துரோணனிடமே சொன்னான். அதிர்ந்த துரோணார் நிலைமையின் விபரீதத்தை அறிந்து அப்படி ஒருவனுக்கு நான் பயிற்சி அளிக்கவில்லை என அலறி அர்ஜுனனை அழைத்துக் கொண்டு காட்டுக்கு விரைந்தார். இறந்து கிடந்த நாயினை கண்டபொழுதே அவருக்கு வியர்த்தது. அவ்வளவு துல்லியமாக அம்பு எறியும் சக்தி, அதுவும் அசையும் இலக்கினை வீழ்த்தும் சக்தி யாருக்கும் இல்லை.
அவனை தேடி சென்ற துரோணருக்கு இன்னும் அதிர்ச்சியாக இருந்தது. அவன் ஆற்றுக்கு அந்த பக்கம் இருக்கும் மரத்திற்கு அம்பை எய்தினான். அந்த அம்புக்களை தொடுத்தே பாலமே கட்டினான். அதில் ஏறிச் செல்ல தயாரான பொழுதுதான் துரோணர் தடுத்தார். நில், யார் நீ? அந்த சத்தம் கேட்டதும் ஏகலைவன் அதிர்ந்தான். குருவே என காலில் விழுந்தான். அர்ஜுனனுக்கு கோபம் அதிகமாயிற்று. துரோணர் கத்தினார், என் சிலையினை வைத்து பூஜித்து என்னை பெரும் சிக்கலில் இழுத்து விட்டிருக்கின்றாய். இப்பொழுது நான் ராஜ துரோக குற்றத்தில் சிக்கப் போகின்றேன் என உருமினார். குனிந்தபடி காதை பொத்தி கொண்டு சொன்னான் வேடவன், குருவே, நான் ஏகலைவன், இந்த காட்டின் வேடுவன். சில வருடங்களுக்கு முன்பு உங்களைப் பற்றி கேள்விப்பட்டு என் தந்தை என்னை உங்களிடம் பயிற்சி பெற சேர்க்க வந்தார். ஆனால் ராஜகுருமார்களைத் தவிர வேறு யாருக்கும் பயிற்சி அளிக்க முடியாது என மறுத்தீர்கள். நான் இந்த காட்டில் உங்களை குருவாக கொண்டு மனதார வணங்கி நானே பயிற்சி பெற்றேன். நானே உங்கள் நினைவில் வித்தைகளை கற்றேன். அப்படியே உருவானவன் நான். இதெல்லாம் உங்கள் நினைவில் நான் கற்றது, என் மனதிலிருந்து நீங்கள் சொல்லிக் கொடுத்தது. உங்களால் உருவானவன் நான். இந்த வித்தை நீங்கள் போட்ட பிச்சை என வணங்கி நின்றான். துரோணருக்கு எல்லையற்ற மகிழ்ச்சி. ஒரு குருவுக்கு பெருமை பொன் அல்ல, புகழ் அல்ல, இன்னும் எதுவும் அல்ல. தன் சீடன் ஒருவன் சாதித்து நிற்பது ஒன்றுதான் மகிழ்ச்சி. அதுவும் தன்னை காணாமல் தன் நினைவு ஒன்றிலே மாவீரன் உருவானது, அதைவிட மகிழ்ச்சி. நிச்சயம் அவன் வித்தை அர்ஜுனனை விட பெரிது. தான் நேரில் உருவாக்கிய அர்ஜுனனை விட தான் காணாமலே உருவான அந்த ஏகலைவன் துரோணருக்கு பெரிதாய் நின்றான். ஆனால் அதை துரோணரால் வாய்விட்டு சொல்ல முடியாது. துரோணரின் நிலை சிக்கலானது. அவனை சேர்த்து கொள்வது இயலாதது. அவனை வெளித்தள்ளவும் அவருக்கு மனமில்லை. அரச வாரிசுகளையும் மீறி ஒரு வேட்டுவன் வித்தையில் மிஞ்சி நிற்பது அரச குடும்பத்துக்கும் நல்லதல்ல, நாட்டுக்கும் நல்லதல்ல. அவன் எதிரி கையில் வீழ்ந்தால் முடிந்தது கதை. நாட்டு மக்களை சேர்த்து கலகம் செய்தால் இன்னும் மோசம். அதற்காக வேட்டுவனை அரண்மனைக்கும் அழைக்க முடியாது. சட்டமிடம் தராது. அர்ஜூனனும் ஏகலைவனின் வித்தையில் அஞ்சுகின்றான். அர்ஜூனனை மீறி ஜொலித்து நிற்கின்றான் ஏகலைவன். அவனை விட்டு வைப்பது நல்லதல்ல என மேலிடம் முடிவெடுக்கின்றது. ஏகலைவனிடம் உனது குரு யார் என கேட்டால் அவன் துரோணர் சிலையினை காட்டுகின்றான். ஆம், துரோணரை மனதால் வணங்கி வளர்ந்து வித்தை கற்றவன்தானே ஏகலைவன். எல்லோரும் அதிர்கின்றனர். காரணம், துரோணர் அரச குடும்பத்துக்கு மட்டுமே ஆசிரியர். அப்படியானால் இவனை இவ்வளவு திறமையாக அவர் உருவாக்க காரணம் என்ன எனும் சந்தேக கேள்விகள் எழுகின்றன. துரோணர் அரச குடும்பத்துக்கு எதிராக ஒருவனை ரகசியமாக வளர்ப்பதாக சந்தேகம் அவர் மீதே படர்கின்றது.
ஆம், அரச குடும்பத்துடன் உறவாடுவது ராஜநாகத்துடன் உறவாடுவதற்கு சமம். சிக்கலில் தவிக்கின்றார் துரோணர். ராஜ துரோக குற்றச்சாட்டு அவர் மேல் சுமத்தப்படும் ஆபத்து நெருங்கிவிட்டது. இதன் சூத்திரதாரி கண்ணன். ஏகலைவன் கௌரவர் பக்கம் கர்ணனை போல் சிக்கிவிடக் கூடாது என்பது அந்த நாடகத்தின் பொருள். துரோணர் மிக பெரும் இக்கட்டில் வீழ்ந்தார். அவரை காக்கும் ஒரே நம்பிக்கையாக ஏகலைவன் நிற்கின்றான். அவன் நிச்சயம் துரோணரின் பெருமை, துரோணரின் மாபெரும் மகிழ்ச்சியும் சாதனையும் அவன்தான். ஆனால் விதி துரோணருக்கு அவனை விடவும் முடியவில்லை, எடுக்கவும் முடியவில்லை. தவிக்கின்றார். ஆம், அரச கட்டளையை மீறி அவர் என்ன செய்ய முடியும்? அவனை கொல்ல வேண்டிய இடம் அது. அரசனின் கோபம் அவனை முதலில் கொல்லும், துரோணரை அடுத்து கொல்லும். ராஜ துரோகம் எனும் குற்றத்துக்கான தண்டனை அது. யோசித்தார் துரோணர். அந்த சீடன் அழிவதில் அவருக்கு விருப்பமில்லை. அவனை பலமிழக்க வைத்தால் போதுமென குருதட்சணையாக கட்டை விரலை கேட்கின்றார். குரு கேட்டால் தலை கொடுக்கவும் துணியும் ஏகலைவன் கட்டை விரலை மகிழ்வாய் கொடுத்து பலமிழக்கின்றான். இனி அவனால் வில்வித்தை அவ்வளவு துல்லியமாக செய்ய முடியாது. குருவுக்கு சிஷ்யன் கொடுக்கும் காணிக்கை அவரை காக்கும் என்பது சாஸ்திர நம்பிக்கை. கண்ணீரோடு அவனின் கட்டை விரலை தாயத்தில் வைத்து கழுத்தில் கட்டிக்கொள்கின்றார் துரோணர். அந்த காட்சி உருக்கமானது. கண்ணீர் வரவழைக்கும் காட்சி அது. துரோணருக்கு அவனைப் போல மாணவன் இல்லை. நல்ல ஆசிரியனுக்கு சிறந்த மாணவனை விட பெருமை எது? ஆனால் விதி பொல்லாதது அல்லவா? அப்பக்கம் ஏகலவைனுக்கோ குருநாதருக்காக வித்தையினையே கொடுத்துவிட்ட தியாக மகிழ்ச்சி, தன் கட்டை விரல் அவர் கழுத்தில் இருப்பதில் அவ்வளவு மகிழ்ச்சி. தானே அவரின் மார்பில் சாய்ந்ததாக மகிழ்ந்தான். துரோணர் அரண்மனை திரும்பினார். ஆம், துரோணர் அவன் உயிரை காத்தார். அவன் துரோணர் உயிரை காத்தான். காலங்கள் ஓடின. பாண்டவருக்கும் கௌரவருக்கும் யுத்தம் நெருங்கிற்று. ஒவ்வொருவரின் பலத்தையும் அளந்த கண்ணன் துரோணர் பக்கமும் வருகின்றான். ஏற்கனவே கட்டை விரல் வாங்க காரணமே அந்த மாயவன்தான். துரோணர் கழுத்தில் இருப்பது உன்னதமான சிஷ்யனின் காணிக்கை. ஒரு ஆத்மார்த்தமான காணிக்கை அது. அதன் சக்தி வலியது. துரோணரின் உயிர் காக்க கொடுக்கப்பட்ட அக்காணிக்கையின் சக்தி துரோணரை சாகவிடாது. அது இருக்கும் வரை துரோணர் வீழமாட்டார். என்ன செய்யலாம்? அதே வித்தைதான். ஏழை அந்தணராக மாறிய கண்ணன் யாசகனாய் வந்தான். தன் மகளுக்கு திருமணமென்றும் ஒரு தாலிக்கும் வழியில்லை எனவும் அழுது அந்த தாயத்தையே உற்று பார்த்தான். குறிப்பறிந்த துரோணர் இதைவிட பெரும் தாலி இல்லை, இது ஆசிமிக்கது என அதை வழங்கினார். துரோணரின் கழுத்தில் இருந்து அந்த பெரும் கவசத்தை அகற்றினான் கண்ணன். அதன்பின் எல்லாம் முடிந்தது. சாகும் வேளையில் துரோணர் முன் தன் புல்லாங்குழலை காட்டினான் கண்ணன். ஆம், அதில் அந்த விரலை பதித்திருந்தான். அதை கண்டவுடன் துரோணருக்கு எல்லாம் விளங்கிற்று. மெல்ல பேசினான் கண்ணன். அவன் குரல் அந்த ஞான தத்துவத்தை போதித்தது. துரோணாச்சாரியே, சிஷ்யர்களில் எல்லாம் உயர்ந்தவன் ஏகலைவன், ஆசிரியரில் எல்லாம் உயர்ந்தவன் நீ. உங்களுக்குள்ளான உணர்வும் புரிந்துணர்வும் பாசமும் எந்த குருவுக்கும் சீடனுக்கும் அமையாது. அவனை அன்றே நீ கொன்றிருந்தால் நீ பாவியாயிருப்பாய். விட்டிருந்தால் அவனை நீயே வளர்த்தாய் என பழி சுமந்திருப்பாய். அவன் பாண்டவர் பக்கம் வந்தாலும் கௌரவர் பக்கம் வந்தாலும் பழி உனக்கே. உன் மாணவர்களில் அர்ஜூனன் பெரும் அடையாளம். அவனை நீ நேரடியாக பயிற்றுவித்தாய். ஆனால் உன்னை மனதால் வணங்கி வளர்ந்த ஏகலைவனே அவனை விட உயர்ந்தவன். ஒரு மாணவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதன் அடையாளம் அவன். அங்கு உன் உயிரை அவன் காத்து மாணவனின் கடமையினை செய்தான். நீ அவன் உயிரை காப்பாற்றி ஆசிரியனுக்குரிய கடமையினை காத்தாய். நீ கேட்டவுடன் கொடுத்த அந்த விரல் அவனின் தியாகத்துக்கும் குரு சிஷ்ய பாவத்துக்கும் என்றும் எடுத்துக்காட்டாயிருக்கும். உன் பெயர் இருக்குமிடமெல்லாம் அவனும் இருப்பான். அந்த புல்லாங்குழலில் இருந்த விரலை நோக்கியபடியே உயிர் நீத்தார் துரோணர். ஆம், ஒரு நல்ல மாணவன் அவன் ஆசிரியரின் அளவு வரலாற்றில் நிலைப்பான் என்பதுதான் ஏகலைவன் வாழ்வின் தத்துவம். மகாபாரதத்தின் ஒவ்வொரு காட்சியும் சிலாகிப்பானவை. வெற்று பாத்திரம் என்றோ தேவையற்ற திணிப்பு என்றோ எதுவுமில்லை. ஆயிரம் அர்த்தமும் உருக்கமும் தியாகமும் நிறைந்த காட்சி ஏகலைவன் துரோணர் காட்சி. அது சொல்லும் தத்துவம் ஏராளம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.